வெயில் தாங்கலை தாங்கலை, வெக்கை தாங்கலை, தாகமும் அடங்கலை, தண்ணீரும் பத்தலை, குடிச்ச தண்ணீர் காணலை, போன இடம் தெரியலை, வியர்த்து நனைந்தும் குளிரலை, உடலும் அனலென சுடுது, தரையும் கொதிக்குது, தண்ணீருமே சுடுகிறது, காற்றை மரமும் மறந்தது, கனலாய் பொசுக்குது, தெற்கே மழை பொழியுது, வடக்கே வஞ்சிக்குது, தூறலும் அனலை அள்ளுது, தூக்கம் வர மறுக்குது, நீர் பற்றாம பயிர் வாடுது, வீட்டு செடியும் துவளுது, வெக்கை கோபம் தூண்டுது, வெற்று சொல்லும் தடிக்குது, இயற்கையே தணித்திடு, இருக்கும் உயிர் காத்திடு, மழை பொழிந்து குளிர்வித்திடு, மானுட உடல் மனம் குளிரவை.